நம்ம ஆரோக்கியத்துக்கான சொத்து ஒரு பொக்கிஷனே சொல்லலாம். கம்பு தாங்க. கம்புல பாத்தீங்க அப்படின்னா அயன் ரிச்சா இருக்கு. அதே மாதிரி பெண்களுக்கு அவ்வளோ நல்லது. இதுல அயன் இருக்கு, ஃபைபர் இருக்கு, கால்சியம் இருக்கு, புரோட்டீன் இருக்கு, ஹீமோகுளோபின் அதிகரிக்கும் பெண்களுக்கு இதை சேர்த்துக்கிறதுனால. இவ்வளோ சத்துக்கள் இருக்கிறதுனால இந்த கம்பு பார்த்தீங்கன்னா நம்ம மறந்தே போயிட்டோம்னு சொல்லலாம். என்னைக்காவது ஒரு நாள் தான் எல்லாருமே எடுத்துக்கிறோம். அப்படி இல்லாம கம்பை பார்த்தீங்கன்னா வாரத்துல 3 தடவை 4 தடவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வீட்டுல ஒரு டாக்டர் இருக்கிற மாதிரிங்க. இந்த கம்பை நம்ம வாங்கின உடனே அப்படியே அரைச்சு கொடுக்கறது இல்லைங்க. நம்ம அன்றில் ஃபுட்ஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஊற விட்டு முளை கட்டி அதுக்கப்புறமா காய வச்சு அரைச்சு வறுத்து உங்ககிட்ட வாசனையா வரும். இந்த கம்புல கூழு மட்டும் காய்ச்சணும் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. கூழ் காய்ச்சலாம், புட்டு செய்யலாம், தோசை பண்ணலாம், குழந்தைங்களுக்கு பிடிக்கிற மாதிரி ஸ்நாக்ஸ் பண்ணலாம், லட்டு பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப எனர்ஜியாக இருக்கும். இது மாதிரி எல்லாம் பண்ணி கொடுக்கும்போது அவங்க விரும்பியும் சாப்பிடுவாங்க. நம்ம தாத்தா பாட்டி சாப்பிட்டதை குழந்தைங்களும் சாப்பிடணும் அப்படின்னா இந்த மாதிரி எல்லாம் பண்ணி கொடுக்கலாம். ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க எடுத்துக்கலாம், பெண்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இவ்வளோ சத்துக்கள் இருக்கிற இந்த கம்பு மாவை நம்ம அன்றில் ஃபுட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா தரமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. நம்ம தாத்தா பாட்டி நமக்காக விட்டுட்டு போன சொத்தை உங்களுக்கு வேணும் அப்படின்னா அன்றில் ஃபுட்ஸில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இன்னும் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? கீழே வர நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு தேவைப்படுதுன்னா உடனே ஆர்டர் பண்ணவும் ஃபாலோ பண்ணவும் மறந்துடாதீங்க.